எத்தனை ஆண்டுகளில் ஐயாயிரத்தி அறநூறு ஆண்டுக்கு ஆறு சதவீதம் தனிவட்டி வீதம் ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ஆக உயரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா தனி வட்டி, ஓகேவா? ஸோ இப்போ தனி வட்டி அப்படிங்கிறப்ப அதுக்கான ஃபார்முலா என்ன? அதாவது அசல் இன்டூ வட்டி விகிதம், ஓகேவா? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ பி அப்படிங்கிறது அசல், என்னங்கிறது வந்துட்டு எத்தனை வருடங்கள் அப்படிங்கிறது, அடுத்து ஆறுங்கிறது வந்து வட்டி விகிதம், ஓகேவா? ஸோ இது டிவைடட் பை நூறு, ஓகேவா? ஸோ அப்போ தனி வட்டி அப்படிங்கிறது என்னென்னா இது வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க, ஓகேவா? அப்போ தனி வட்டி என்ன அப்படின்னா அதுலேருந்து நம்ம அசல் போட்டோம்ல அதை வந்து மைனஸ் பண்ணிடணும், ஓகேவா? அப்போ அசல் வந்துட்டு எவ்வளோ? ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபதுலேருந்து ஐயாயிரத்தி அறநூறை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பாக்கி நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கிது? ஆயிரத்தி நூற்றி இருபது கிடைக்கிது, ஓகேவா? ஸோ அந்த ஆயிரத்தி நூற்றி இருபது அப்படிங்கிறது தான் தனி வட்டி, ஓகேவா? ஸோ அப்போ அசல் வந்துட்டு எவ்வளோ? ஐயாயிரத்தி அறநூறு இன்ட்டு வட்டி விகிதம் எவ்வளோ? ஆறு சதவீதம். ஆண்டு வந்துட்டு என்னன்னு தெரியாது. ஸோ அதனால் நம்ம அதை வந்து அப்படியே வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ டிவைடட் பை நூறு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? இது பெருக்கல்ல இருக்கா, இங்கிட்டு வரும்போது என்ன ஆகிடும்? வகுத்தல்ல வந்துருமா? அப்போ ஆண்டு ஈக்குவல் டு, அதாவது என் ஈக்குவல் டு என்னது? ஆயிரத்தி நூற்றி இருபது டிவைடட் பை இது அப்படியே இருக்குது, இது தான் இங்கிட்டு வந்துடுது, ஓகேவா? ஸோ எப்படி வேணால் மாற்றி மாற்றி எழுதிக்கலாம். ஸோ ஐம்பத்தி ஆறு இன்ட்டு ஆறு. ஸோ ஒரு தடவை ஐம்பத்தி ஆறு, ரெண்டு தடவை வந்துட்டு எவ்வளோ? நூற்றி பன்னெண்டு. ஸோ இருபது தடவை வந்துட்டு ஆயிரத்தி நூற்றி இருபது, ஓர் ஆறு ஆறு. ஸோ இதை வந்துட்டு நம்ம இப்போ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நம்ம எப்படி எழுதலாம்? இருபது ஆறாவது வாய்ப்பாடில் மூ மூவாயிரம் எவ்வளோ? பதினெட்டு. பாக்கி எவ்வளோ? ரெண்டு. மறுபடியும் நம்ம போட்டோம் அப்படின்னா புள்ளி வச்சுட்டு மறுபடியும் ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். மறுபடியும் மூணாவது தடவை வந்துட்டு எவ்வளோ? பதினெட்டு வரும். ஸோ இந்த மாதிரி போய்க்கிட்டே இருக்குமா? அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒன்று மட்டுமே எடுத்துக்கலாம். அப்போ நம்ம இதுக்கான ஆன்சர் என்ன? மூன்று ஆண்டு ஒன்று பை மூணு ஆண்டுகள், ஓகேவா? ஸோ இதையே பாருங்கள், இருபது இருபது வந்துட்டு ஆறால் அடிக்கலாம். ஸோ அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும்? மூ மூ மூவிரண்டு ஆறா? ஸோ பத்து ரெண்டு இருபது. ஸோ பத்து பை மூணு. இப்போ பத்து பை மூணு வந்துட்டு பெருக்கணும், இது வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மூணு ஒம்பது பாக்கி ஒன்று. ஸோ அப்போ இதை எழுதுகிறப்ப எப்படி எழுதலாம்? மூணு ஒன்று பை மூணு அப்படின்னு எழுதலாம், ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு எப்படி எழுதுவோம் அப்படின்னா, சாரி, மூணு ரெண்டு பை ஆறுன்னு எழுதுவோமா? ஸோ ரெண்டு பை ஆறு எழுதணும் அப்படின்னா ஒன்று பை மூணு. ஸோ மூணு ஒன்று பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைக்கும், ஓகேவா? புரிஞ்சது அந்த சம் எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? Thank you.